தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை, மறுபக்கம் தேர்தல் பிரச்சாரம் என தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அதிமுக மற்றும் திமுக இடையே மட்டும்தான் போட்டி என்ற நிலை மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் விஜயை தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் அதிமுக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகள் தீவிரம் காட்டி வருகின்றன. குறிப்பாக அதிமுக மூலமாக மீண்டும் தமிழகத்தில் பாஜக ஆட்சியை நிலைநாட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் பாஜகவினர் செயல்பட்டு வருகிறார்கள். இதனிடையே சமீபத்தில் விஜயை அதிமுக கூட்டணியில் இணைப்பதற்கு பிள்ளையார் சுழி போட்டுவிட்டதாக தேர்தல் பிரச்சாரத்தில் இ பி எஸ் சூசகமாக தெரிவித்து இருந்தார். அவருடைய இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் விஜய்க்கும் அவருடைய கட்சிக்கும் உண்டான தனித்தன்மை பறிபோய்விடும் என்று விஜய் நிர்வாகிகளுடன் பேசியதாக தமிழக வெற்றிக் கழகம் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் தமிழக வெற்றிக் கழகம் அதன் பி டீம் என உறுதி செய்து விடுவார்கள் என்று நிர்வாகிகளும் விஜய்க்கு ஆலோசனை தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.